அப்புறம் அந்த மேட்ச்சில் பெரிய ஹைலைட்ஸ் என்ன அப்படின்னா, மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் ஸ்ரீலங்காவோட கேப்டன் தாசுன் ஷனாகாவை கூப்பிட்டு பேசினாங்க. கேட்டுக்கிட்டாரு, இந்த மாதிரி நான் வந்து சிங்களத்தில் பேசிக்கிட்டுமா அப்படின்னு கேட்டுக்கிட்டு வந்துருக்கிற எல்லா கிரிக்கெட் ரசிகர்களுக்கும் ரொம்ப நன்றி, உங்களோட ஆதரவுக்கு ரொம்ப நன்றி, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, இதே போல் சப்போர்ட் கொடுத்துக்கிட்டே இருங்க, அப்புறம் எல்லாரும் பத்திரமா வீட்டுக்கு போய் சேருங்க அப்படின்னு ஒரு சிங்களத்தை சொன்னார். எனக்கு இதுதானே எக்ஸாக்டாக எனக்கு தெரியல, பட் ஆனால் எனக்கு ஒரு சில கண்டென்ட் மட்டும் எனக்கு புரிஞ்சிச்சு. ஸோ இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, அவர் வந்து இங்கிலீஷ்லேயே சொல்லியிருந்திருக்கலாம், பட் ஆனால் அவங்களோட தாய்மொழிகளில் ஒன்றான சிங்களத்தில் அவர் ரசிகர்களுக்கு thanks சொன்னார் பாருங்க. உலக அரங்கில், அதுவும் வேர்ல்டு ஃபீல்டில் அவர் சிங்களத்தில் ரசிகர்களுக்கு thanks சொன்னார் பாருங்க. தங்களை உற்சாகப்படுத்த வந்த டுவெல்த் மேனாக இருக்கக்கூடிய தங்களோட ரசிகர்களுக்கு தங்களோட தாய்மொழிகளில் ஒரு மொழியை எடுத்து அதில் எல்லாருக்கும் நன்றி சொல்கிறதெல்லாம் இருக்குது பாருங்க, அதெல்லாம் வேற லெவல். அதுலேயும் எனக்கு அவர் வந்து பாதுகாப்பாக எல்லோரும் வீட்டுக்கு போய் சேருங்க அப்படின்னு thanks சொல்கிறது அப்படிங்கிறத தாண்டி தன்னை சப்போர்ட் பண்ண வந்த ஒவ்வொரு ரசிகனோட பாதுகாப்பையும் உறுதிப்படுத்தி அவங்களோட பாதுகாப்பு மேலேயும் அக்கறைப்படுறான் அவன் தாங்க உண்மையான தலைவன். அவர் கடைசியாக கொடுத்த அந்த எதுவும் சிங்களத்தில் கொடுத்த அந்த ஸ்பீச்சுக்கு மொழியெலாம் தேவையே கிடையாது.